எவ்வளவு அபாகியமான மனுஷனாக இருந்தாலும் காலை மூணு மணி முதல் ஆறு மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சில விஷயங்களை செய்தாலே அவன் வாழ்க்கையே மாறிடும். இது ஒரு காலத்தில் நடந்த உண்மை சம்பவம் தான். ஒரு நாள் பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி கேட்டாங்க, சாமி, நான் கவனிச்சேன், எவ்வளவு துரதிருஷ்டவசமானவங்க கூட காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்? இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தோட ரகசியம் எனக்கு சொல்லுங்க. அப்போ சிவபெருமான் சொன்னாரு, தேவி, இந்த கேள்விக்கு நான் ஒரு கதை மூலமா பதில் சொல்றேன். இந்த கதையை கவனமா கேளு. யாரானாலும் இந்த கதையை முழுசா கேட்டுட்டா, அந்த நேரத்தோட ரகசியம் தெரிஞ்சுக்கிட்டா வாழ்ந்தாலும் வேற மாதிரி தான் வாழ்வாங்க. அப்போ சிவபெருமான் கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பல வருடங்களுக்கு முன்னாடி காசி நகரத்துல தீனான்னு ஒரு பையன் இருந்தான். அவன் ரொம்ப நல்ல பையன்தான். ஆனா ஒரே ஒரு கெட்ட பழக்கம், அவன் அதிகாலையில எழவே மாட்டான். காலையில எத்தனை பேர் அவனை எழுப்பினாலும் அவன் அலறாம தூங்கிட்டே இருப்பான். எப்பவுமே காலை ஒன்பது மணிக்கு தான் எழுவான். சின்ன வயசுல இருந்தப்பவே இந்த பழக்கம் இருந்தது. குடும்பத்தார் நினைச்சாங்க, இந்த பையன் பெரியவனானா பழக்கம் மாறிடும். ஆனா அந்த பையன் வளர வளர அந்த பழக்கம் இன்னும் வேரூன்றிடுச்சு. உலகமே புரட்டி போட்டாலும் அந்த பையன் மட்டும் சீக்கிரம் எழவே மாட்டான். அவன் அப்பா அவனோட இந்த பழக்கத்தால ரொம்பவே கவலையா இருந்தாரு. அவன் வாழ்க்கையில நெகட்டிவ் ஏரியாவே உருவாயிட்ட மாதிரி தினமும் ஏதோ மனசு வறண்டு போன மாதிரி இருந்துச்சு. யாராவது பேசினாலும் கடுப்பா பதில் சொல்லுவான். நாள் முழுக்க மனசு கவலையிலே இருப்பான். இது அவனோட உடல் நலத்துக்கும் பாதிப்பா இருந்துச்சு. ஒரு நாள் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாரும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அவன் இன்னும் அதிகமாக டென்ஷன்லேயும் ஏமாற்றத்துலேயும் விழுந்தான். என்ன பண்ணாலும் ஆகலை, என் வாழ்க்கையிலேயே பாக்கியம் இல்லை போலையேன்னு கடவுள்கிட்டவே சத்தமாக கத்த ஆரம்பித்தான். ஆனால் அந்த பையன் தோல்வி அடைவதுக்கு காரணம் என்னன்னு அவன் அப்பாவுக்கு தெளிவாக தெரியும். சிவபெருமான் பார்வதியிடம் சொல்கிறாரு. ஒரு நாள் அந்த பையனின் அப்பா ஒரு சன்னியாசியை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே முடிவு பண்ணிட்டாரு, அந்த பையனோட பிரச்சனையை எடுத்துக்கிட்டு அந்த சன்னியாசி கிட்ட போகிறதுன்னு. அந்த சன்னியாசிக்கு தன் பையனோட பழக்கங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. சன்னியாசியும் கேட்டு விட்டு சொல்கிறாரு, நாளைக்கு உங்கள் பையனையும் கூப்பிட்டு இந்த ஆசிரமத்துக்கு வர சொல்லுங்க. அவனோட அப்பா வீட்டுக்கே போகிற முன்னாலேயே திட்டமிட்டு வச்சுருந்தாரு. அவருக்கு தெரியும், பையன்கிட்ட நேராக சன்னியாசியை பற்றி சொல்லிட்டா அவன் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டான். அதனால் ஒரு திட்டமிட்டு அவனை கூப்பிட்டு சொல்கிறாரு, உன் நண்பர்களெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட்டாங்களே, நீயும் வெற்றி பெறணும்னு இல்லையா?
அந்த பையன் சொல்கிறான், கண்டிப்பாப்பா, ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரையும் கேட்டால் அவங்க எப்படி சக்ஸஸ் ஆனாங்கன்னு தெரியாமல் ஒரே குழப்பமாக இருக்குது. யாரும் வாய் திறந்து ஒன்றும் சொல்லவே இல்லை. சிவபெருமான் சொல்கிறாரு. அப்போது அவன் அப்பா மெதுவாக சொல்கிறாரு, அவங்க ஏன் வெற்றி பெற்றாங்கன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சிருக்கு. அவன் பையன் ஆவலாக கேட்குறான், சொல்லுங்கப்பா, என்னதான் அந்த ரகசியம்? அவனோட அப்பா சொல்கிறாரு, நாளைக்கு காலையில் ஒரு சன்னியாசியோட ஆசிரமத்துக்கு போகணும். நேரத்துக்கு முன்னாடி போனால் அந்த சன்னியாசி உனக்கு ஒரு மந்திரம் சொல்லுவார். அந்த மந்திரம் உனக்கு பெரிய வெற்றியை தரும். ஆனால் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. பையன் உடனே சொல்கிறான், பா, நான் நாளைக்கு ராத்திரி முழுக்க விழிச்சிருக்க போகிறேன். காலையில் போய் அந்த சன்னியாசியை சந்திச்சுட்டு வந்துடுறேன். அவனோட அப்பா சொல்கிறாரு, சரி, நீ அந்த சன்னியாசி சொல்கிறது எல்லாம் பண்ணணும். பையன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தான். வாழ்க்கையில் முதல் முறையாக ராத்திரி முழுக்க விழிச்சிருக்க போகிறான். ஆனால் ராத்திரி முழுக்க விழிச்சிருக்க போகிறேன்னு முடிவு பண்ணினவன் கொஞ்ச நேரத்திலேயே கண் விழிக்க முடியாமல் கண் மூடி நிமிஷம் கூட யோசிக்காமல் தூங்கிட்டான். அடுத்த நாள் காலை எழுந்ததும் தான் சன்னியாசியை சந்திக்க வேண்டிய நேரம் போயிருச்சு. அவன் எழுந்த நேரத்தில் சன்னியாசி ஃப்ரீயே இல்லை. அவன் அப்பா அவனை பார்க்குறாரு. சற்றே கேவலத்தோட ஏமாற்றத்தோட சொல்கிறாரு, நீயும் ஒன்றும் செய்ய மாட்ட, போடா, திரும்ப போய் தூங்கிக்கோ. இந்த வார்த்தை பையனோட உள்ளத்தை ரெண்டு பண்ணிடுச்சு. அவன் மனசுக்குள்ளேயே சவால் வச்சிருக்கான், நாளைக்கு காலை நான் கண்டிப்பாக அந்த சன்னியாசியை சந்திக்க போகிறேன். அதுக்காக ராத்திரி தூக்கம் வரக்கூடாதுன்னு தன்னோட கால்லையே சிறிய காயம் வர வைக்கிறான். அந்த வேதனையால் அவனுக்கு தூக்கம் வரலை. சிவபெருமான் சொல்கிறாரு, தேவி, இதுதான் அந்த பையன் வாழ்க்கையில் முதல் முறையாக பார்த்த சூரியோதயம். அவன் ஆசிரமத்துக்கு புறப்படுறான். அந்த நாள் அவனுக்கே புதுசாக ஒரு அமைதியோட துவங்குது. அந்த பையன் சன்னியாசியின் ஆசிரமத்துக்குள்ளே நுழையிறான். உள்ளே பார்த்ததுமே அதிர்ச்சி. சன்னியாசியும் அவரோட சீடர்களும் எல்லாரும் தியானத்தில் இருக்காங்க. தியான நேரம் முடிஞ்சதும் பையன் நேராக சன்னியாசி கிட்ட போய் வணங்கி கேட்குறான், உங்ககிட்ட ஒரு மந்திரம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். நான் வெற்றி பெறணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாதிரி நல்ல வாழ்க்கை நடத்தணும்னு ஆசை. அந்த மந்திரம் எனக்கும் சொல்லுங்க சுவாமி. சிவபெருமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த சன்னியாசி சிரிச்சுட்டு சொல்றாரு, சரி, நீயா அந்த பையன்? உங்கள் அப்பா என்கிட்ட வந்தாங்க, உங்ககிட்ட எந்தெந்த விஷயம் இருக்குது எல்லாமே சொன்னாங்க. நான் உனக்கு அந்த மந்திரம் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் ஆனான்னு சொன்னதும் பையன் கொஞ்சம் பதட்டமாயிட்டான். உடனே கேட்குறான், ஆனால் என்னது சுவாமி? சன்னியாசி சொல்கிறாரு, நான் அந்த மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி நீ இருபத்தோரு நாட்களுக்கு என்கிட்ட முழுசாக கட்டுப்பட்டு இருக்கணும். அந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள நான் சொல்கிற எல்லாத்தையும் நீ செஞ்சாகணும். இடையில ஒரு நாள் கூட நீ சலிக்கலான்னு கூட நினைக்கக்கூடாது. உன் மனசு, உன் சபதம் எல்லாமே வலிமையாக இருக்கணும். இல்லாட்டி அந்த மந்திரம் எந்த வேலையும் செய்யாது. அந்த பையன் உடனே நெஞ்செழுத்தி சொல்கிறான், சுவாமி, எனக்கு அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கணும். நான் அடுத்த இருபத்தி ஒரு நாளுக்கு உங்கள் சீடனாகவே இருப்பேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் செய்வேன். சிவபெருமான் சொல்லிட்டு இருக்காரு.
அப்போ சன்னியாசி சொல்கிறாரு, சரி, நாளைக்கு முதல் உங்ககிட்ட ஒரு பயணம் ஆரம்பிக்க போகுது, நீ இந்த ஆசிரமத்தில் தங்கணும். அந்த பையன் தயங்காமல் ஒத்துக்கிறான். சன்னியாசி சொல்கிறாரு, இந்த ஆசிரமத்தில் தங்க போது நீ தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து மற்ற சீடர்களைப் போல தியானமும் தவமும் செய்யணும். அதோடவே ஆசிரம வேலைகளிலும் உதவணும். ஒரு விஷயம் மட்டும், உன் சபதம் இடைப்பட்டா இந்த பயணமெல்லாம் வீணாயிடும் சிவபெருமான் சொல்லிட்டு இருக்காரு. அப்போது அந்த பையன் முழுசாக தயார். அந்த மாலை முதல் அவனோட இருபத்தி ஒரு நாள் பயணம் துவங்குது. முதல் சில நாட்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செஞ்சான். ஆனால் ஒரு வாரம் கழித்து அவனோட பழைய பழக்கம் தலை தூக்குது. எட்டாவது நாள் அவன் தாமதமாக எழுந்துடுறான். அவன் தூக்கத்திலிருந்து எழுந்ததும் ஒரு பெரிய தவறை செய்துட்டேன்னு தோணுது. உடனே சன்னியாசி கிட்ட போய் ஏங்கி அழுது விட்டு சொல்கிறான், சுவாமி, என்கிட்ட இருந்த சபதம் தகர்ந்துடுச்சு, இனிமே வாழ்நாளில் நான் வெற்றி பெறவே முடியாது போல. சன்னியாசி அவனோட சின்ன தவறுக்கு கூட கூச்சலிட்டு திட்டல, பதற்றம் மூட்டல, பதிலாக அமைதியாக சொல்கிறாரு, மறுபடியும் துவங்கு, மனசு சோர்ந்துடுச்சேன்னு நீயும் உன்னை விட்டு கைவிட்டுடாத, சபதம் உடஞ்சா என்ன, வேறொரு தடவையாவது பண்ணிப்பாரு. அந்த பையன் அப்புறம் கேட்குறான், சுவாமி, காலையில் இவ்வளவு சீக்கிரம் எழுந்து தியானம் பண்ணணும்னு ஏன் சொல்கிறீங்க? எல்லாருமே இங்கே அதுக்காக தான் எழுறீங்களா? சிவபெருமான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போது சன்னியாசி அவனுக்கு புரிய வைக்கும் மாதிரி சொல்கிறாரு, காலை மூணு மணிலேருந்து ஆறு மணி வரை இருக்கிற அந்த நேரம் அதுதான் பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்துக்கு ஒரு விஞ்ஞான ரகசியம் இருக்குது. பையன் அதிர்ஷ்டம் போல் கேட்குறான், சுவாமி, அந்த விஞ்ஞான ரகசியம் எனக்கும் தெரிஞ்சால் சொல்லுங்க ப்ளீஸ். ஒரு நிமிஷம் கூட திசை மாறாமல் கேட்குறான். சன்னியாசி சொல்கிறாரு, ராத்திரியை நாலு காலங்களாக பிரிச்சிருக்காங்க. முதல்ல ருத்ர காலம், மாலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. அடுத்தது ராட்சச காலம், இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. மூன்றாவது கந்தர்வ காலம், இரவு பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை. கடைசியாக வரும் காலம்தான் மனோகர காலம். அதனால தான் இதுக்கு பிரம்ம முகூர்த்தம் அல்லது அமிர்த வேலைன்னு பேர். இந்த நேரம் உலகத்தில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் சக்திகளும் நிம்மதியாக மூச்சு விடுற மாதிரி ஓய்வெடுத்து நின்று போகிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நல்ல சக்திகள் உயிரோடு நிறைஞ்சிருக்கும். இந்த நேரம் தேவதைகள் பூமியில் சுற்றி கொண்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் விழித்து கிடக்கிற மனுஷனோட மனசுக்கு அந்த தெய்வ சக்திகள் அப்படியே ஓடி வந்து மனசுக்குள்ளே ஒட்டிக்கிட்டு மனசுக்குள்ளே ஆழமாக ஒளிஞ்சிக்கிட்டு சின்ன சின்ன விஷயங்களில் நல்ல அதிர்வை உருவாக்கிடுவாங்க. பிரம்ம முகூர்த்தம் அதாவது இது தெய்வீகமான நேரம். அந்த நேரத்தில் மனசு வெறுமனே இருக்கும், எந்த தாட்ஸும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் எங்கள் ஆசிரமத்தில் எல்லா சீடர்களும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் எழுந்து தியானம் செய்கிறாங்க.
பழைய காலத்தில் இப்படி எலக்ட்ரிக் ஒளி கிடையாது. இருட்டு வந்தால் உடனே வீட்டுக்குள்ளே லைட்டே இருக்காது, மழுங்கி போயிடும். அதனால் அவர்கள் வாழ்க்கையும் உணர்வுகளையும் சூரியனோட ஒத்திசைவு வைத்து நடத்துகிறதா இருந்தது. சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சமைச்சிட்டு தூங்குறாங்க. சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்து தினசரி வாழ்க்கையை தொடங்குறாங்க. இது ஒரு தத்துவம். நாம் இயற்கையோட இசைவாக வாழணும். அப்போது அந்த பையன் கேட்டான், சுவாமி சரி, நாளைக்கே நான் சபதத்தை மறுபடியும் ஆரம்பிக்கிறேன். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்ததுக்கப்புறம் என்னென்ன பண்ணணும்? சன்னியாசி சொல்கிறாரு, நீ என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். முதல்ல வெறும் தூக்கத்திலேருந்து எழுந்த உடனே நேராக கால் பதிக்காமல் பூமி தாயை மனசில் வணங்கணும். இன்று ஒரு நாள் வாழ வாய்ப்பு தந்ததுக்கு நன்றின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் குளிக்கும் நேரமாக நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் சுத்தி கிடைக்குது. குளிச்சதுக்கு அப்புறம்தான் தியானத்துக்கான நேரம். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானம் இருபத்தி ஓரு நாட்களுக்கு ஒரு ப்ராசஸ் மாதிரி செய்யணும். இந்த வகை தியானம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற ஆழ்ந்த ஆசையை நிறைவேற்ற ஒரு அருமையான வழி. இந்த நேரம் நம்ம பிரெயினில் இருக்கிற ஆக்ஞா சக்கரம், இரண்டு கண் நடுவில் இருக்கிற எனர்ஜி பாயிண்ட்டு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். இப்போது நம்ம ஆசை என்னென்னு கிளியராக டிசைட் பண்ணணும். நமக்கு உண்மையிலே என்ன வேணும்னு ஓப்பனாக சொல்லிக்கணும். அது தெரியாமல் தியானம் பண்ணுறதுக்கு பயனில்லை. அதுக்கப்புறம் தியானத்துக்கான இடம் வச்சுக்கணும். பசுமை காற்று ஃப்ரீலியாக ஃப்ளோ ஆகிற இடம் இருக்கணும். அங்கே விட்டு கம்ப்யூட்டர்லேயும் ஃபோன்லேயும் இல்லாமல் காற்றோடு நமக்குள்ளேயே இருப்பது முக்கியம். ஏன்னா அந்த வாய்ப்புகளே நம்ம நரம்புக்குள்ளே டிஃப்யூஸ் ஆகி அந்த மனசுக்குள்ளே தீவிரமாக பதிகிற ஆசையையும் எண்ணங்களையும் சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே தூக்கி கொண்டு போயிடும். இந்த நேரம்தான் நம்ம நிச்சயங்கள் பிரபஞ்சத்துக்கே ஒரு அலை போல் அனுப்பப்படுற நேரம். அங்கேருந்து பதிலாக ஒரு அதிர்வும் நிகழ்வும் வந்து சேரும் நேரம். தியானத்துக்கான உடல்நிலை ரொம்ப முக்கியம். முதுகெலும்பும் கழுத்தும் நேராக இருக்கணும். அது நம்ம எனர்ஜி சரியாக ஓடவே இப்போ ஃபவுண்டேஷன் வைக்கிற மாதிரி. நாம் அமைதியாக உட்காரணும். கண்ணை மெதுவாக மூடணும். நம்ம உடலும் மூச்சும் பூரணமாக சைலண்ட் ஆனதும் இந்த நேரத்தில் நீண்ட ஆழமான மூச்சை இழுத்து உள்ளே நிறுத்தணும். அந்த நேரத்தில் தான் நம்ம ஆசையை நம்ம உள்ள கருத்தில் தண்ணீரில் விழும் பூ போல் மெதுவாக போட்டுக்கணும். நம்ம நம்பிக்கை தேவதைகள், குரு, இஷ்ட தெய்வம் மீது இருக்கணும். அந்த சன்னியாசி சொன்னது, மூச்சை நிறைய நேரம் உள்ளே வச்சுக்க முடியாமல் உக்கிரமாக சுவாசிக்கணும்னு தோணும். அந்த நிலையில் மெதுவாக மூச்சை வெளியே விடணும். மூச்சை மூக்கில் கொண்டு உள்ளே இழுத்து வாய் வழியாக வெளியே விடணும். இந்த ப்ராசஸை தினமும் மூணு முறை அல்லது நாலு முறை செய்யணும். இதை நம்ம தினசரி பண்ணும்போது நம்ம ஆசை நிச்சயமாக அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு வர போய் சேரும். இந்த தியானத்தில் ஆக்ஞா சக்கரம் ஆக்டிவேட் ஆகுது. நம்ம கொடுக்குற அந்த ஆக்ஞையை அந்த யூனிவர்ஸ் ஆக்ட் பண்ண ஆரம்பிக்குது.
மூச்சை எளிமையாக நிறுத்தி வைக்கிற இந்த சமயம் நம்ம உடம்பு எமர்ஜென்சி மோடில் போகிற மாதிரி ஒரு ஸ்டேட்டுக்கு போகுது. இந்த நேரத்தில் மனசு சிதறாமல் மேலே கீழே ஓடுற எண்ணங்களையும் இல்லாமல் நிம்மதியாக உள்ளூக்கத்தோட தைரியமாக இருக்கும். ஒவ்வொரு நினைவும் பியூராக இருக்கும். சிவபெருமான் சொல்லிகிட்ருக்காரு, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் ஈஸ்வரனோட ஸ்பெஷல் பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறது. யாரும் இந்த நேரத்தில் தன் ஆசையை அதுவும் ஃபுல்ஃபில் ஆகிற நேரமே அதுதான். இந்த மாதிரி அந்த சன்னியாசி அந்த பையனுக்கு பிரம்ம முகூர்த்தத்தோட முக்கியத்துவத்தை அப்படி ஒரு இன்டென்சிட்டியோட புரிய வச்சார். அடுத்த இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே அந்த பையன் அந்த ப்ராசஸை மனசார பண்ணினான். அவன் ரொம்ப காமாகவும் டிசிப்ளினாகவும் மாறினான். அந்த இருபத்தி ஒரு நாள் முடிஞ்சதும் அவன் ரொம்ப சந்தோஷமாக சன்னியாசிக்கிட்ட போய் சொல்கிறான், சுவாமி, நான் சபதம் பூர்த்தி பண்ணிட்டேன். இப்போ எனக்காக சொல்லப்பட்ட அந்த வெற்றிக்கு வழிகாட்டும் மந்திரம் சொல்லுங்க. சன்னியாசி சிரிச்சுட்டு சொல்கிறாரு, நீ இருபத்தி ஒரு நாள் தான் பண்ணது தான் அந்த மந்திரமடா. எவன் ஒருவன் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மனசார வேண்டுவானோ அவன் வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி அடையவே மாட்டான். இப்போ உனக்கு இந்த ரகசியம் தெரிஞ்சாச்சு. இனிமே இதையே வாழ்நாளெல்லாம் பின்பற்று. நீ நிச்சயமாக வெற்றியும் உன் வாழ்க்கையின் லட்சியமும் அடைவாய். அந்த பையன் நன்றியுடன் வணங்கி அந்த பிரம்ம முகூர்த்தத்தின் ஒவ்வொரு விதியையும் வாழ்க்கை முழுக்க பின்பற்றுவேன்னு வாக்களிச்சான். சிவபெருமான் சொல்கிறாரு, தேவி, இப்போ உனக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் எப்படி நம்ம வாழ்க்கையை ஒளியோடு நிரப்பி வைக்கும்னு. பார்வதி தேவி சிரிப்புடன் வணங்கி சொல்கிறாங்க, சுவாமி, இப்போ எனக்கு முழுசாக புரிஞ்சிருக்கு. பிரம்ம முகூர்த்தத்தோட ரகசியம் என் மனசுக்குள்ளே பதிஞ்சு போச்சு. அவங்க சிவபெருமானை வணங்குறாங்க. நன்றி, சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>